என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வாணியம்பாடி அருகே ஆலங்காயம் மேற்கு ஒன்றியம் திமுக சார்பில் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை முன்னிட்டு பதினைந்தாயிரம் பேருக்கு சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் மேற்கு ஒன்றியம் திமுக சார்பில் மதனாஞ்சேரி கிராமத்தில் உள்ள தளபதி அறிவாலயத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டன்று சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தினமான வாணியம்பாடி ஆம்பூர் தொகுதியை சார்ந்த திமுக உறுப்பினர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பதினைந்தாயிரம் பேருக்கு ஆலங்காயம் மேற்கொன்றிய திமுக செயலாளர் வி எஸ் ஞானவேலன் சார்பில் பிரியாணி தயார் செய்யப்பட்டு பிரியாணி, லெக் பீஸ் என பதினைந்து வகையான அறுசுவை அசைவ விருந்து, வேட்டி மற்றும் புதிய ஆண்டிற்கான கேலண்டர்கள் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா, கருணாநிதி, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோரின் வேடமணிந்த கலைஞர்கள் திமுகவினருக்கும் பொதுமக்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் நையாண்டி, கரகாட்டம், ஒயிலாட்டம், நையாண்டி பாட்டு கச்சேரி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த திமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொண்டனர். புத்தாண்டு தினமான மதனஞ்சேரி பகுதியில் தளபதி அறிவாலயம் விழா கோலம் போன்று காட்சியளித்தது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.